தன்னம்பிக்கையான பேச்சுகள் மூலம் பிக்பாஸ் ரசிகர்கள் மத்தியில் மிக பெரும் ஆதரவை பெற்றிருக்கிற நடிகை ஓவியாவையும் இன்றைய எபிசோடில் பிக்பாஸ் போட்டியாளர்கள் அழ வச்சிருக்காங்க. இன்றைய நிகழ்ச்சி குறித்து விஜய் டிவி வெளியிட்டிருக்கிற ப்ரொமோ வீடியோவில் ஒட்டுமொத்த பிக்பாஸ் போட்டியாளர்களும் ஒன்று சேர்ந்து ஜூலியை உடனே வெளியேற்றுங்க அப்படின்ட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. மேலும் சக போட்டியாளர்கள் எல்லாரும் ஒருத்தரை வெறுக்கும் பட்சத்தில் அவங்க பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்படுவார் அப்படின்றது பிக்பாஸ் உடைய விதிமுறைகள்ல ஒன்று அப்படின்னு ஜூலி சொல்வதால பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து ஓவியா வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கருதப்படுது. ஒட்டுமொத்த போட்டியாளர்களும் ஒன்று சேர்ந்து தன்னை டார்கெட் செய்வதால ஓவியா அழுவது போன்றும் காட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு நடக்க இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஜூலி தான் காரணம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.